வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஏக்கருக்கு 14 லட்ச ரூபா பிரைஸ்ல ஒரு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் தார் ரோட்டு மேல இருக்கு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 14 லட்ச ரூபா ப்ரைஸ் சொல்கிறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த இடம் நம்மளுக்கு ஃபுல்லாகவே எல் ஷேப்பில் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தோட ஒரு பாகம் பார்த்தீங்கன்னா தார் ரோட் பேசிங்கில் வரும். இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு ஆரம்பித்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆயிரும். இந்த இடத்துக்குள்ள எந்த ஒரு இபி லைனுமே கிராஸ் ஆகாது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பின்னால் இந்த மாதிரி கூட கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்குள்ள உங்களுக்கு எந்த ஒரு இபி லைனுமே கிராஸ் ஆகலை. பக்கத்தில் இந்த இடத்துக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நெல் விளைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெல்லித்தோப்பும் மாந்தோப்பு போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரான லொக்கேஷனில் தார் ரோட்டு மேலே பைபாஸ்ல இருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த இடம் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த இடத்த நீங்கள் எந்த விதமான பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது தார் ரோட் பேசிங்லேயே இருக்கிறதுனால நீங்கள் ஃபேக்ட்ரி மாதிரியோ இல்லை கம்பெனிஸ் வைக்கிறதுக்கோ, நீங்கள் கோழி பண்ணை இல்லைன்னா பெருசாக பிளாட்ஸ் போடுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அம்சமான இடம் தான். பைபாஸ்லேருந்து நம்ம சொன்ன மாதிரியே ரொம்ப ரொம்ப பக்கம். இது எந்த பைபாஸ்ல இருந்து பக்கம், இது எந்த ஊருக்கிட்ட இருக்குங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மானூர்ல இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர்ல தான் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 14 லட்சம் ரூபாய், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்துல மொத்தம் எவ்வளோ ஏக்கர் நம்மளுக்கு சேல்ஸுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 33 ஏக்கர் சேல்ஸுக்கு இருக்கு. இந்த 33 ஏக்கருக்கும் ஏக்கருக்கு 14 லட்ச ரூபா ப்ரைஸில் நம்மளுக்கு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ரைஸுமே பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி சொல்கிறேன்னா பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராகவும் இருக்கும். நீங்கள் இந்த இடத்த விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாகவும் விசிட் பண்ணலாம். இல்லை உங்கள் டீட்டெயிலை கால் எடுக்கலைன்னா கூட வாட்ஸ்அப்பில் மெசேஜாகவே நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக ரீப்ளே உங்களுக்கு சீக்கிரமாகவே கொடுத்துருவோம். ஸோ அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம சேனல்ல எல்லா விதமான ப்ரைஸ்லையும் லேண்ட் வரும். அது 5 லட்ச ரூபாயிலிருந்து 50 லட்ச ரூபா வரைக்கும் சரி, அதுக்கு மேலேயும் சரி, எல்லா ப்ரைஸ்லையுமே வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான இடம் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு சந்திப்போம். Thank you, thank you all, bye.